வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. நான்காம் தேதி ஐந்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி இருபத்தேழு நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடையும் தாமதமும் விலகக்கூடிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைப்பதில் தடை ஏற்படக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைவரின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவான நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ச புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய மரியாதை உயரக்கூடிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதத்துடன் காரிய செயல் ஏற்படக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் நீங்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடினமான நாளாகவும் அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.